தமிழகத்தில் மீண்டும் ரீல் அறுந்து போன மொழி அரசியலை கையில் எடுத்து திமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை தயார்படுத்தி வருகின்றது. தமிழகத்தில் அரசு பள்ளிக்கூடங்கள் மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் மட்டுமே சமச்சீர் பாடத்திட்டம் பயிற்றுவிக்கப்படுகிறது. அந்த முறை வெறும் இரு மொழிகள் மட்டுமே மாணவர்கள் பயில்வதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. ஆனால் தனியார் பள்ளிகள் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகளில் மூன்று மொழிகள் மற்றும் அதற்கு மேல் பயிற்றுவிக்கப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது பணம் படைத்தவர்கள் மட்டுமே பல மொழிகள் படிக்க முடியும் என்ற நிலை தமிழகத்தில் இருப்பது கண்கூடாக தெரிகின்றது. ஆகையால் உண்மையான சமச்சீர் கல்வியை வழங்கும் தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தமிழகத்தின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் திமுக தனது அரசியல் லாபத்திற்காகவும் தனியார் பள்ளிகளில் வியாபாரம் படுத்துவிடும் என்பதற்காகவும் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நிற்கின்றது. இதை தெளிவாக மக்களிடத்தில் அம்பலப்படுத்தி தமிழக பாஜக நேரடியாக களத்திற்கு சென்று புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாகவும் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் தமிழக மக்களிடம் ஒரு கோடி கையெழுத்து பெற வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்து சமகல்வி எங்கள் உரிமை என்ற கையெழுத்து இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இந்த கையெழுத்து இயக்கம் பனிரெண்டாம் தேதி நிலவரப்படி பத்து லட்சம் என்ற எண்ணிக்கையை தாண்டி இருக்கிறது. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கையெழுத்து இயக்கத்தில் பங்கு பெற்று வருகின்றனர். இப்படி இருக்க பிற மாநிலத்தவர் தமிழக கல்வி நிலையை பார்த்து கடுப்பாகி வருகின்றனர். தமிழகத்தில் இருமொழி கொள்கை என்றால் அனைத்து பள்ளிகளுக்குமே அதையே தான் பின்பற்ற வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எதனால் அரசு பள்ளிகளுக்கு மட்டும் இந்த நிலை? இன்றைய உலகத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட திறன்களும் மொழிகளும் தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த அடிப்படையில் திமுக இந்த காலத்திலும் இருமொழி கொள்கைக்காக அரசியல் செய்து வருகின்றது? புதிய தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழி கற்றலை ஊக்குவிக்கிறது, ஹிந்தி மொழியை திணிக்கவே இல்லை என கேள்வி எழுப்பி வருகின்றனர். அந்த வரிசையில் கடந்த வாரம் சந்திரபாபு நாயுடு திமுக செய்து வரும் அரசியலை மறைமுகமாக தாக்கி பேசியது கவனிக்கத்தக்கதாக அமைந்தது. அவர் பேசியதாவது: ஒருவருடன் தொடர்பு கொள்ள மட்டுமே மொழி தேவைப்படுகிறது. அறிவு சார்ந்த படிப்புகள் தாய்மொழியில்தான் கிடைக்கும். தெலுங்கு, தமிழ், கன்னடம் உள்ளிட்ட மொழிகள் கற்றவர்கள் உலகளவில் சிறந்து விளங்குகிறார்கள் என்பதை அனைவரும் அறிவோம். அறிவு என்பது வேறு, மொழி என்பது வேறு. நான் பத்து மொழிகளை படிக்க ஊக்குவிக்கப் போகிறேன். பல்கலைக்கழகங்களில் சர்வதேச மொழிகளையும் ஊக்குவிக்கப் போகிறேன். தெலுங்கு மொழியையும் நாங்கள் ஊக்குவிக்க வேண்டியுள்ளது. ஆங்கிலம் சர்வதேச மொழி என்பதால் அதை ஊக்குவிக்க வேண்டும். ஹிந்தி படிப்பதும் சிறந்ததுதான். அப்போதுதான் மக்களுடன் எளிதில் பழக முடியும் என்று கூறினார். இந்த வரிசையில் ராஜ்யசபா உறுப்பினரும் பிரபல கல்வியாளரும் எழுத்தாளர் மற்றும் பேச்சாளருமான சுதா கிருஷ்ணமூர்த்தி பல மொழிகள் கற்பது குறித்து தனது நிலைப்பாட்டை கூறியிருக்கிறார். அவர் கூறியதாவது: எனக்கு எப்பொழுதுமே பல மொழிகளை கற்றுக்கொள்வதில் நம்பிக்கை உண்டு. எனக்கு ஏழு எட்டு மொழிகள் தெரியும். அதனால் எனக்கு மொழிகளை படிப்பதில் ஆர்வம் உண்டு. குழந்தைகளும் அவ்வாறே ஆர்வத்துடன் மொழிகளை பயில்வார்கள் என்று கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.